ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல ஆண்கள் அவங்க விரும்புகிற பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க விரும்புகிற பொண்ணுக்கிட்ட பேசும்போது எப்பவும் அவங்க கண்களை பார்த்து பேசுங்க. நீங்க அவங்க கிட்ட சொல்ல நினைக்கிற விஷயங்களை கண்களை பார்த்து சொல்றது மூலமா அவங்க நீங்க சொல்றத அக்செப்ட் பண்றாங்களா இல்ல அவங்களுக்கு நீங்க பேசுறது பிடிக்கலையா அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கலாம். அடுத்தது, நீங்க அவங்க கிட்ட அப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட பொய்யான விஷயங்களை சொல்லாதீங்க. அவங்க உங்க லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது நீங்க ஸ்டார்டிங்லயே அவங்க கிட்ட பொய் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அது அப்பவே தெரிய வந்துச்சுன்னா அவங்க உங்களை நம்பாம போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதுக்கு பிறகு நீங்க என்னதான் உண்மையே பேசினாலும் அவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் உடனே பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க விரும்புற பொண்ணுகிட்ட பொய்ய சொல்லியாச்சும் அவங்களுக்கு உங்களை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது அவங்களுக்கு லேட்டா தெரிய வந்தாலும் ப்ராப்ளம் தான். அடுத்தது, பொண்ணுங்களுக்கு எப்பவும் அவங்க லவ் பண்ற பையன் அவங்கள அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசுறது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கிண்டல் பண்ணி பேசுறது இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. இது சில ஆண்கள் சாதாரணமா நினைப்பாங்க. ஆனா பொண்ணுங்களுக்கு இந்த விஷயம்லாம் அவங்க மனச ரொம்ப பாதிக்கும். அவங்க கிட்ட நீங்க தனியா இருக்கும்போது எப்படி வேணா பேசலாம். ஆனா பொது இடங்கள்லயோ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியோ கேலி கிண்டல் பண்ணாதீங்க. அடுத்த முக்கியமான விஷயம், பாடி ஷேமிங் பண்ணாதீங்க. அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே அவங்கள ஏத்துக்கோங்க. அதுதான் உண்மையான லவ். உங்களுக்கு அவங்களோட ஹெல்த் சம்பந்தமா பயம் இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட அட்வைஸா சொல்லலாம். எனக்கு நீ ஹெல்த்தியா இருக்கணும், அதனால நீ உடம்ப குறைக்கலாம், நீ ஸ்லிம்மா இருந்தா இன்னும் அழகா இருப்ப அப்படின்னு உங்களோட ஒப்பீனியனை அவங்க கிட்ட சொல்லலாம். அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அவங்க ரொம்ப குண்டா இருந்தாலோ இல்ல ரொம்ப ஒல்லியா இருந்தாலோ அதை பத்தி நீங்க கிண்டல் கேலி செய்யக்கூடாது. அடுத்தது, உங்களுக்கு என்னதான் ஒர்க் டென்ஷன் இருந்தாலும் அவங்க கிட்ட பேசும்போது அந்த டென்ஷனோடையே பேசக்கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அவங்க கூட பேசும்போது சந்தோஷமா சிரிப்போட பேசணும். எப்போதுமே அவங்க கிட்ட நீங்க பேசும்போது ஒரு டைம் பாஸுக்கு தான் பேசுறீங்க அப்படிங்கிற எண்ணம் அந்த பொண்ணுக்கு வந்துடக்கூடாது. நீங்க அவங்க கிட்ட பேசும்போது மற்ற தேவையில்லாத விஷயங்களை பேசாம உங்க லைஃபுக்கு தேவையான உங்க லைஃப் பத்தி பேசணும். உங்க லைஃப்ல எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளை அவங்க கிட்ட கேட்டு முடிவெடுக்கிறது. இது மாதிரி நீங்க அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு உங்க மேல லவ் அதிகமாகும். சில நேரங்கள்ல நீங்க விரும்புற பொண்ணுகிட்ட காமெடியாவும் பேசலாம். இதுவே அதிகமாகாம பாத்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு சீரியஸ்னஸும் இல்லாம லைஃப்ல எல்லாத்துக்கும் காமெடி பண்ணிட்டு இருக்க பசங்களை பொண்ணுங்க விரும்ப மாட்டாங்க. அடுத்தது, நீங்க அவங்க கூட பேசும்போது கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணணும். அதே ஃபீல் அவங்களுக்கும் இருக்கணும். உங்களோட பேச்சுல ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த பொண்ணுக்கு உங்க கூட பேசும்போது ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கணும். எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அவன்கிட்ட பேசினா நான் ரிலீஃப் ஆகிடுவேன், அவனோட இருக்கும்போது நான் நிம்மதியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கையும் அன்பும் வரணும். அந்த அளவுக்கு உங்களோட பேச்சுல அவங்களுக்கான ஆறுதலும் நம்பிக்கையும் கிடைக்கணும். இப்படி இருக்க பையனை எந்த பொண்ணும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அடுத்தது, அவங்களுக்கு எல்லா உறவுகளோடையும் நீங்க தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க அவங்க கிட்ட பாசமா பேசணும். நீங்க அவங்க கூட ஒரு நாள் பேசாம இருந்தாலும் அவங்க ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு உங்களோட வார்த்தைகள்ல அன்பு இருக்கணும். அடுத்தது, நீங்க உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுகிட்ட பேசும்போது அவங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காது என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பத்தி நீங்க பேசக்கூடாது. சில ஆண்கள் வேணும்னே விளையாட்டா அந்த பொண்ணை வெறுப்பேத்த அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பத்தி பேசுவாங்க. அப்படி பேசும்போது அந்த பொண்ணு ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. நீங்க விளையாட்டுக்கு ஒரு விஷயத்த பண்ண போய் அதுவே உங்களுக்கு பிரச்சனையா முடிஞ்சிடும். அதனால அவங்க கிட்ட எப்ப பேசினாலும் அவங்களுக்கு பிடிக்காத தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பிடிக்காத விஷயங்களையும் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடுங்க. எப்பவுமே அவங்க கிட்ட ஓப்பன் மைண்டடா இருங்க. அடுத்தது, நீங்க ஒரு விஷயத்த பத்தி பேசுறீங்கன்னா அதுல உங்களோட விருப்பத்தை மட்டும் சொல்லாம அவங்களோட கருத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்களோட பேச்சுக்கு அவங்க மதிப்பு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிற மாதிரி அவங்களோட பேச்சுக்கும் நீங்க மதிப்பு கொடுக்கணும். நாள் ஃபுல்லா நீங்க என்ன செஞ்சீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படின்னு ஒண்ணு விடாம உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுகிட்ட ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க அவங்க கிட்ட ஷேர் பண்றது மூலமா உங்களுக்கு அவங்க கூட பேசும்போது இருக்க தயக்கமும் குறையும். அருவருப்பான பேச்செல்லாம் நிறுத்திட்டு உங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பான பேச்சுக்களை பேசுங்க.
அடுத்தது அந்த பொண்ணோட வலிகளை புரிஞ்சுக்கணும். அவங்க கூட ஹாப்பியா பேசுறது மட்டும் இல்லாம கஷ்டமான நேரத்திலையும் நீங்க அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும். அவங்க மேல எப்போ நீங்க அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அப்பவே அந்த பொண்ணு உங்களை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. லைஃப் லாங் உங்களை விட்டு போக மாட்டாங்க. அடுத்தது அவங்களுக்கு இருக்க திறமைகளை நீங்க பாராட்டணும். பொதுவா ஆண்களை விட பெண்கள் பாராட்ட அதிகம் விரும்புவாங்க. அவங்க ஒரு சமையல் செஞ்சாங்கன்னா அதை நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சிருந்தாலும் நீங்க பாராட்டுற அந்த நேரத்துல அதுல இருந்த கஷ்டத்தெல்லாம் மறந்து இன்னும் உங்ககிட்ட பாராட்டுவாங்க, என்னெல்லாம் செய்யலான்னு யோசிப்பாங்க. இது அவங்களோட திறமைய வளர்த்துக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா அமையும். அடுத்தது பொண்ணுங்க எப்பவும் அவங்க விரும்புற பையன் நம்மளை கவனிக்கிறாங்களா, நம்ம அழக ரசிக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க. அவங்க மனசுக்கு பிடிச்ச ஆண் அவங்கள ரசிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக அவங்க அதிகமா தன்னை அழகுபடுத்திக்க நினைப்பாங்க. நீங்க அதை கண்டுக்காம அவங்களோட ட்ரெஸ் எதையும் கவனிக்காம இருக்கும்போது அவங்க கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. நீங்க அவங்கள பார்க்கும்போது அவங்க உங்க கண்ணுக்கு அழகா தெரிஞ்சாங்க அப்படின்னா அதை உடனே அவங்க கிட்ட சொல்லிடுங்க, இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கு, இன்னைக்கு ஏதோ டிஃப்ரெண்டா நீ அழகா தெரியுற அப்படின்னு உங்க மனசுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லிடுங்க. அந்த டைம்ல அவங்க ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எப்பவும் உங்க கூட பேசினா கவலையை மறந்து சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட நீங்க அன்பா பேசுங்க. அடுத்தது உங்க மனசுல தோன்ற விஷயங்களை நீங்க ஃபோன் கால்ல இல்ல மெசேஜ்ல சொல்லியிருப்பீங்க. அதே விஷயங்களை அந்த பொண்ணை நீங்க நேர்ல பார்க்கும்போது சொல்லணும். உங்க பேச்சுல தடுமாற்றமோ பயமோ தெரியக்கூடாது. ஆண்கள் பயப்படுறத பொண்ணுங்க எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க விரும்புற பொண்ணு உங்ககிட்ட அவங்களோட பாஸ்ட் பத்தியோ இல்ல அவங்க லைஃப்ல நடந்த ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்றாங்க அப்படின்னா அதை நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சுக்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ சொல்லக்கூடாது. ஒரு ஆண் அவங்க விரும்புற பொண்ணோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை வெளியில சொல்றத எந்த பொண்ணும் விரும்ப மாட்டா. சோ இதுல நீங்க கவனமா இருங்க. அவங்க உங்ககிட்ட சொன்ன விஷயங்களை வேற ஒருத்தர் மூலமா அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்க உங்க மேல கோவப்படுவாங்க. திரும்ப உங்ககிட்ட பேசாம உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது நீங்க அவங்க பக்கத்துல இருக்கும்போது அவங்க கைகளை பிடிச்சு பேசலாம். அப்படி பேசும்போது அந்த பொண்ணுக்கு உங்க மேல அளவுக்கு அதிகமான பாசமும் நம்பிக்கையும் வரும். அடுத்தது உங்களுக்கு ஏதாச்சும் மனசு கஷ்டமா இருக்கும்போது அவங்க மடியில படுத்துட்டு பேசுறது இல்ல அவங்க தோள்ல சாஞ்சு பேசுறது இதெல்லாம் பெண்கள் அதிகமா விரும்புவாங்க.
அதே மாதிரி அவங்க கஷ்டத்துல இருக்கும்போதும் அவங்க உங்க தோள்ல சாஞ்சு ஆறுதல் கேட்க விரும்புவாங்க. அந்த நேரத்துல அந்த பொண்ணு என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க, நம்மள பாதியில விட்டு போக மாட்டாங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இவங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மேல அவங்களுக்கு வரும். எனக்கு எதுவுமே வேணாம், உன்னோட லவ் மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.